அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. வழிபட வேண்டிய நேரம், வைக்க வேண்டிய பிரசாதம், சொல்ல வேண்டிய மந்திரம், சிறப்பு தாந்திரிக தீபம், இதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம் காலை ஆறு டு ஏழு, அதன் பின் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து, அதன் பின் ராகு கால நேரமான பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு, அதன் பின் மாலை ஐந்து நாற்பதில் இருந்து ஆறு ஐம்பதுக்குள், அதன் பின் இரவு எட்டு டு ஒன்பது. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் இந்த தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றுங்க. சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணுறேன். வாராகி தேவிக்கு செவ்வரளி, செம்பருத்தி, சிகப்பு நிற ரோஜாக்கள், பன்னீர் நிற ரோஜாக்கள், மஞ்சள் நிற பூக்கள், பாரிஜாதம், பவளமல்லி, மல்லிகை, தாமரை மலர். இந்த மலரில் உங்களுக்கு என்ன மலர் சாத்தியமோ அதை வந்து நீங்கள் வாராகி தேவிக்கு சாற்றுங்க. மருதாணி இலைகள் கிடைத்தா தாராளமாக மருதாணி இலைகளையும் வாராகி தேவி பாதத்தில் வந்து நீங்கள் வைத்து பூஜை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தது அப்படின்னா அந்த துளசி செடியிலிருந்து கொஞ்சமாக மண் எடுத்து அந்த மண்ணை ஒரு தட்டில் பரப்பி அதன் மீது அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றிக்கோங்க. துளசி செடி இல்லாதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய மண்ணை நீங்கள் முதல் நாளே கூட இன்றைக்கே கூட எடுத்து வச்சுக்கலாம், தவறு கிடையாது. இல்லை தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட போய் எடுத்துக்கலாம். அல்லது காலையில் யாராவது போகிறாங்க கோவிலுக்கு, அவங்கள எடுத்துகிட்டு வர சொல்லாமான்னா தாராளமாக எடுத்துகிட்டு வர சொல்லி அந்த மண் மீது அகல் விளக்கு வைத்து தீபத்தை ஏற்றணும். இப்படி நீங்கள் தீபத்தை ஏற்றுறதுனால பார்த்தீங்கன்னா எல்லை தெய்வங்களின் அருள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் விரும்பிய விஷயங்கள் உடனடியாக நடக்கும். எதிரி தொல்லைங்கிறது இருக்காது. ஏன்னா ஒரு வீட்டுக்கு தெய்வ சக்தி வரணும்னா முதல்ல அந்த உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எல்லை தெய்வங்களுடைய அருளும் அனுக்கிரகமும் தேவை. அதனால தான் விநாயகர் கோயில் எடுத்துக்கோங்கன்னு இருக்கிறேன். இல்லைங்க நாங்கள் காட்டு பகுதியில் குடியிருக்கிறோம், பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லை தெய்வ கோயிலே இருக்குது, அங்கேருந்து எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இது எதுவுமே சாத்தியம் இல்லைங்க, வீட்டுக்கிட்ட வேப்ப மரம் இருக்குது, அங்கேருந்து எடுத்துக்கலாமா? சுத்தமான மண்ணாக இருந்தால் அங்கேருந்து எடுத்துக்கலாம். பூஜை செய்து முடிச்சுட்டு அந்த மண்ணை நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இரவு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணுங்க. அன்று இரவே, அதை அதுக்கப்புறம் வச்சிருக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை இரவே அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். வாராகி தேவிக்கு பிரசாதமாக சமைக்காத உணவுகளை வைக்கணும். அதாவது பச்சையாக வேர்க்கடலை, பச்சையாக எருமைப்பால், எருமை தயிர், இது மாதிரி மாதுளம் பழம், மாதுளத்தில் மாதுளத்தில் வந்து சாறு செஞ்சு வைக்கலாம், பானகம் செஞ்சு வைக்கலாம். இது மாதிரி சமைக்காத உணவுகளை வாராகி தேவிக்கு பிரசாதமாக வைக்கணும். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் போது சிகப்பு அல்லது மஞ்சள் நிற உடைகளை வஸ்திரமாக நீங்கள் அணிந்து கொண்டீங்க அப்படின்னா கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்பாள் ஆலயத்துக்கு குங்குமத்தை வாங்கி கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. Nine three double four six nine two zero four two இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.